உங்களின் வீட்டிற்குள் அல்லது அலுவலகத்திற்குள் இடம் மாற்ற, நீங்கள் இடம் மாற்றும்போது பிரிண்டரின் நிலையை அப்படியே வைத்திருக்கவும். வாகனத்தில் எடுத்து செல்வதற்கு இந்த படிகளை பின்பற்றவும். உங்களின் கருப்பு பிரிண்டரை இயக்கத்தில் உள்ளபோது கதவுகளை திறந்து 3 நொடிகளுக்கு கருப்பு நிற நகலெடுப்பு பொத்தானை அழுத்தவும். பிரிண்ட்ஹெட்கள் மையத்தில் உள்ளபோது அனைத்து இணைப்பான்கள் மற்றும் கேபிள்களை அகற்றவும். திறப்பதற்கு நீல லேட்சை கீழ்ப்புறமாக இழுக்கவும். லேட்ச் நிறுத்தத்தை கடக்கும் வகையில் லேட்சை கீழ்ப்புறமாக அழுத்தி இடதுபுறம் தள்ளவும். இங்க் பிளக்குகள் பாதுகாப்பாக இருப்பதை உறுதிப்படுத்தி பின்பு கதவுகளை மூடவும். பிரிண்டரை அனுப்புவதற்கு நீங்கள் திட்டமிட்டிருந்தால், பிரிண்டரை முழுவதும் வசதியாக வைக்கும் வகையில் பெரிய பாலித்தீன் பையில் அதை வைக்கவும். பை முழுவதும் மூடியிருப்பதை உறுதிப்படுத்தி பெட்டியில் அதை வைக்கவும். புதிய இடத்தில் கதவுகளை திறந்து நீல நிற லேட்சை மூடி பின்பு கதவுகளை மூடவும். பின்னர் இணைப்பான்களை மீண்டும் இணைக்கவும். E3 பிழையை பார்த்தால் கதவுகளை திறந்து நீல லேட்சை மூடி ரத்து என்பதை அழுத்தவும்.